மாவட்டம் புளியகுளம் பகுதியில் உள்ள ராம்லீலா மைதானத்தில் இன்று ராஜீவ் காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் சார்பாக ராஜீவ் காந்தியின் முப்பத்தி மூன்றாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது கோவை மாவட்டம் புளியகுளம் அடுத்த ராம்லீலா மைதானத்தில் இன்று ராஜீவ் காந்தி பஞ்சாயத்து ராஜ் மாவட்ட தலைவர் பார்த்திபகுமார் தலைமையில் ஐஎன்டியூசி மாநில பொதுச் செயலாளர் கோவை செல்வன் முன்னிலையில் ராஜீவ் காந்தியின் முப்பத்தி மூன்றாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது அப்பொழுது ராஜீவ்காந்தி உருவப்படத்திற்கு தூவி மரியாதை செலுத்தினர் இதனைத் தொடர்ந்து அவரது புகழை பாடும் விதமாக கோஷங்களை எழுப்பினர் இந்த நிகழ்ச்சியில் சர்க்கிள் தலைவர்கள் கணேசன் ஜனார்த்தனன் மாவட்ட துணைத் தலைவர் பொதுச் செயலாளர் பஞ்சாயத்து ராஜ் இணை செயலாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் રાજીવ અમર રાજી માત્ર રાજી માત્ર રાજી